சரி, ஒவ்வொரு வாரமும் அநேக சபைகளில் சபைகளுக்கு ஆலோசனை அப்படிங்கிற புஸ்தகத்துலேருந்து எடுக்கிறாங்க. இங்கே நான் பார்த்ததில் வித்தியாசமான புஸ்தகத்தையெல்லாம் நீங்கள் எடுக்கிறீங்க.
நாங்க அதை முடிச்சிட்டோம் பாஸ்டர், அதனால தான்
புக்கை முடிச்சிட்டீங்க.
ரெண்டு தடவை முடிச்சிட்டோம்.
சரி, ஓகே. நானும் சபைகளுக்கு ஆலோசனை எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு வேறு ஒரு விஷயம் எனக்கு தோணுச்சு. வித்தியாசமான ஒரு கோணத்தில் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசித்து பார்த்தேன். பொதுவாகவே செவன்த் டே அட்வென்டிஸ்ட் விசுவாசிகளிலிருந்து, சரிங்களா, விசுவாசிகளிலிருந்து தலைவர்கள் வர, ரொம்ப நல்லா கவனிச்சுக்கணும், விசுவாசிகளிலிருந்து தலைவர்கள் வர படிக்க வேண்டிய புஸ்தகம் எது?
Steps to Christ.
அது என்னுடைய மனம் திரும்புதலுக்கு, அது நான் கிறிஸ்துக்கிட்ட போகிறதுக்கு ஸ்டெப்ஸ் டு கிரைஸ்டு. சபைகளுக்கு ஆலோசனை A to Z வர இருக்குது இல்லையா? A to Z வர கிறிஸ்து அங்கே ஒரு பாவம் ஆரம்பிச்சதுலேருந்து ரெண்டாம் வருகை வர இருக்குது. குறிப்பாக இன்றைக்கி நான் மூணே மூணு பாயிண்ட் வச்சுருக்கேன். நான் புக்கை நான் கடைசி சொல்கிறேன், அப்போ தான் ஈஸியாக இருக்கும். ஹோம் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், வீட்டு பொறுப்பு, சரிங்களா, அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இன்றைக்கி நாம் பார்க்குறோம். சரி, வீட்டில் பொறுப்பு அப்படின்னு சொல்லும்போது கணவன் மனைவி ரெண்டு பேர்த்துக்குமே மிகவும் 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 முக்கியமான ஒரு பொறுப்பு இருக்குது அப்படின்னா என்ன பொறுப்பாக இருக்கும்?
பிள்ளைகளை வளர்க்க வேண்டும்.
நம்ம மைண்டில் வந்து பிள்ளைகளை வளர்க்குறது தான் வரும். கணவன் மனைவி சொல்கிறேன் நான், பிள்ளைகள் அது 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 செகண்டரி தான். கணவன் மனைவி ஹோம் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். நான் புக்கு தலைப்பு கடைசி சொல்லும்போது தான் புரியும் உங்களுக்கு, சரிங்களா? ஸோ ஒரு வீட்டில் ஒரு கணவன் மனைவி அப்படின்னு இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு மந்தை ஒன்று வரப்போகுது. மந்தை, குழந்தைகள், சரிங்களா? அந்த மந்தையை காப்பதற்கும் மந்தையை பராமரிப்பதற்கும் சில பொறுப்புகள் அவங்களுக்கு தேவைப்படுகிறது. பிள்ளைகளை வளர்ப்பதற்கு முன்பதாக சில பொறுப்புகளை அவங்க என்ன செய்யணுமா, டெவலப் பண்ணிக்கணும், கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன அப்படின்னா, Both husband and wife they need Christ love. அவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே கிறிஸ்துவுடைய அன்பு அன்றாட வாழ்க்கையில் டெய்லி ஒவ்வொரு நிமிஷமும் அவங்க எதை அனுபவிக்கணுமா? கிறிஸ்துவுடைய அன்பு அவங்க அனுபவிக்கணுமா? இதுதான் டாப் மோஸ்ட். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய பிட்வீன் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ரொம்ப சில நேரத்தில் பிடிக்காத விஷயம் போகும்ல, பிடிக்காத விஷயம்லாம் போகும். அப்போ அவங்களுடைய வார்த்தைகளுடைய டோன் எப்படி இருக்குது, எப்படி நம்ம டோனு அந்த டோன் எப்படி வெளியில் வருது? ஸோ அம்மையார் எழுதுகிறாங்க, எந்த சூழ்நிலையிலையும் அவங்க அவங்களுடைய டோனை ரேஸ் பண்ணாமல் ரொம்ப கைண்டாகவே என்ன செய்யணுமா, பேசணும் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? சரி, இது வந்து கணவன் மனைவிக்கு மட்டும்தானா அப்படின்னு நம்ம மைண்டில் யோசிச்சிட்டே இருங்க. சரிங்களா? சரி, அவங்களுடைய டோன் எப்பொழுதுமே ரொம்ப சாஃப்டாக பேசணும். ரெண்டாவது பாயிண்ட், அவங்க ஒரு ஃபவுண்டேஷன் போடணுமா. இப்போ ஒரு ஃபவுண்டேஷன் என்ன அப்படின்னா, ஒரு வைக்கோல் இருக்குது, ஒரு விறகு இருக்குது, உட்டு இருக்குது, இதுலெல்லாம் ஒரு ஃபவுண்டேஷன் போடும் போது, அஸ்திபாரம் போடும்போது அது என்ன ஆகுதா, சில நேரத்தில் அழிச்சு போயிடுது. அப்போ அழியாத சில பொருட்கள் மேலே ஒரு அஸ்திபாரம் போடு அப்படிங்கிறாங்க. அழியாத பொருள் எது? நல்லா விலை உயர்ந்த பொருட்கள் எது? பொன், வெள்ளி, டைமண்ட், இதெல்லாம் விலை அதிகமாக இருக்குல்ல, விலை அதிகமாக இருக்கு. ஸோ ஒரு
பாஸ்டர், விலை அதிகமாக தான் இருக்கும் டைமண்டு. அது போட்டோம்னா ஒன்றுத்துக்கும் புண்ணியம் இல்லை. கரெக்டாக அதை நீங்கள் ரீசேல் பண்ணுறதுக்குலாம் அவ்வளோ வேல்யூ கிடையாது.
அப்படியா? சரி, இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, பொன், வெள்ளி, தங்கம் இது எப்படி விலை உயர்ந்ததோ அது போல நீங்கள் எதில் ஃபவுண்டேஷன் போடணும்னா உங்களுடைய குணத்தில் நீங்கள் ஃபவுண்டேஷன் போடுங்க அப்படிங்கிறாங்க. கிறிஸ்துவனுடைய குணத்தில் நீங்கள் அஸ்திபாரம் போடப்பட வேண்டும். அப்படி அந்த அஸ்திபாரம் போடப்படும் பொழுது அது என்ன ஆகுதுன்னா எந்த சூழ்நிலையிலையும் அது எரிஞ்சு போகாது அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியாக a leader to be an எக்ஸாம்பிளாக இருக்கணுமா, ஒரு லீடரு எக்ஸாம்பிளாக இருக்கணுமா. பாருங்க, இப்போ தான் தலைப்புக்கே வர்றேன். ஆண்டவர் தலைமைத்துவம் அப்படிங்கிற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டை எங்கே கொடுக்குறாராம்? கணவனுக்கும் மனைவிக்கும் வீட்டில் கொடுக்குறார். உங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது, என்ன? தலைமைத்துவம் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு என்ன செய்கிறாரு? ஆண்டவர் கொடுக்குறார். இந்த பொறுப்பை எந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணணுமா?
கிரைஸ்ட் மெத்தடில் அதை நான் ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? இப்போ சொல்லுங்கள்,
Child guidance.
Child கைடன்ஸா? இன்னும் நான் கொஸ்டின் கேட்கல. விசுவாசிகளிலிருந்து லீடர் வர எந்த புக்கு படித்தா எனக்கு அந்த தலைமைத்துவங்கிற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸை காட் கொடுப்பாங்க?
Bible தான்.
நான் ஸ்பிரிட் ஆஃப் ப்ராஃபஸில் கேட்குறேன்.
சைல்டு ஹெல்ப்லைன் நீங்க சொல்றது வந்து
அட்வென்டிஸ்ட் ஹோமா?
சைல்டு கைடன்ஸு நீங்கள், அதாவது சைல்டு கைடன்ஸு, கிறிஸ்டியன் ஹோமு, இந்த ரெண்டு புஸ்தகத்துலேயும் ஹோம் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வரும். ஆனால் நான் எடுத்த புக் எந்த புக்கு தெரியுமா? கிறிஸ்டியன்,
மினிஸ்ட்ரி
சொல்லுங்க, கிறிஸ்டியன் லீடர்ஷிப் அப்படிங்கிற ஒரு புக்கில் நான் பார்த்தேன். டாப் மோஸ்டில் இருக்குதுங்க, டக்கராக இருக்குது. ஸோ நான் வந்து ஒரு தலைமைத்துவம் ஆரம்பிக்கிறது இடமே வீட்டில் தான். அந்த தலைமைத்துவத்தை நீ ஆரம்பிக்கணும் அப்படின்னு நான் தலைமைத்துவத்தை நீ வீட்டில் ஆரம்பிக்கும் போது உனக்கு ஒரு சபையை கொடுக்குறாங்க. அப்போ அந்த சபையை நீ எப்படி நடத்துகிற? அப்போ உனக்கு ஒரு சபையை மாத்தினால ஒரு 7 சபை, ஒரு 7 டிஸ்ட்ரிக்கு, ஒரு ரீஜனை கொடுக்குறாங்க, ஒரு கான்ஃபரன்ஸை கொடுக்குறாங்க, செக்ஷனை கொடுக்குறாங்க. அதெல்லாம் நீ ஆளுகை செய்வதற்கு தலைமைத்துவனாக இருக்கணும் அப்படின்னா நீ படிக்க வேண்டிய புஸ்தகம் எது? Christian leadership. இன்னைக்கு ஊழியர் அறிக்கையில் ஒரு புக்கு படித்தாங்க தெரியுங்களா? தன்னார்வ ஊழியம் அப்படின்னு இந்தியாவில் அந்த மாதிரி ஊழியம் இருக்குது. ஆனால் அதுக்குன்னு ட்ரைனிங் சென்டரு இல்லை, அமெரிக்காவில் வச்சுருக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு ட்ரைனிங் சென்டர் என்னன்னு தெரியுமா? யார் கவனிச்சிங்கன்னு சொல்கிறான். ஃபஸ்ட்டு ட்ரைனிங் சென்டர், ஃபஸ்ட்டு விஷயம் தன்னார்வ ஊழியத்தில் நான் ஊழியம் செய்வதற்கு ஃபஸ்ட்டு ட்ரைனிங் எது? இன்னைக்கு ஊழியர் அறிக்கையில் இருக்குது. ஊழியர் யார் எடுத்தா? வினோதினி. அவங்க சொல்லுவாங்க பாருங்க, டக்கு டக்குன்னு சொல்லுவாங்க பாருங்க.
அவங்களுடைய முழு ஈடுபாடு தான் சபைக்குள்ள இருக்கணும்.
இந்த சுமதி சொல்கிறாங்க பாருங்க, சபை ரெக்கார்டு புக்கை எப்படி மெயின்டைன் பண்ணணுங்கிற விஷயத்தை ட்ரைனிங் எடுங்க அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வெளிநாட்டில் இந்த ஒவ்வொரு விஷயத்துக்கும் ட்ரைனிங் சென்டர் வச்சுருக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம சபையில், நம்ம ஆர்கனைசேஷனில் இங்கே ஒரு தன்னார்வ ஊழியக்காரங்க இருக்கிறாங்க. எல்லாமே எப்படி இருக்குது? இப்படி தான் இருக்குது.
தன் ஆர்வத்தோட
இல்லை, அதான் நீங்கள் சொன்ன மாதிரி அதுதான். அப்போ தலைமைத்துவங்கிற விஷயத்த நான் மேலே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் பாஸ்டாக இருக்கிறேன், அடுத்த டிபார்ட்மெண்ட் வரணும், அடுத்து பிரசிடெண்ட்டாக வரணும் அப்படின்னு நான் ஒரு ஆசை இருக்குது அப்படின்னா அது தப்பு கிடையாது. அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்கு நான் படிக்க வேண்டிய புஸ்தகம் கிறிஸ்டியன் லீடர்ஷிப்.
அப்போ நம்ம எல்லாம் படிக்க வேண்டிய புஸ்தகம் கிறிஸ்டியன் லீடர்ஷிப் அப்படிங்கிற புஸ்தகத்தை படித்தாதான் என்னுடைய குணத்தில் என்னென்ன குணம்லாம் நான் மாற்றிக்கணும். வீட்லேயும் சரி இல்லையா, பிள்ளைங்க கோவப்படும் போது, பிள்ளைகள் சில நேரத்தில் வெளியில் போயிட்டு வரும்போது வித்தியாசம் பேசுவாங்க, அந்த நேரத்தில் நான் எப்படி பேசணும். ஸோ ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் அந்த புக்கில் ரொம்ப இருக்குது. சிம்பிள் டாபிக் தான், எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, இப்படிலாம் இருக்குதா அப்படின்ட்டு. ஸோ இன்றைக்கி நம்ம படித்த விஷயம் ஹோம் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். ஒரு தலைமைத்துவம் அப்படிங்கிற ஒரு பொறுப்பை காட் எல்லாருக்கும் கொடுத்துருக்குறாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு கொடுத்துருக்குறாங்க. அந்த பொறுப்பிலிருந்து நம்ம இன்னும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வளரணும் அப்படிங்கிறது தான் தேவனுடைய திட்டமாக இருக்குது. தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. Thank you.